மாநில தலைவர் டாக்டர் PR Rajasekharan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழா வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்ல போவது காளையா காளை ஏறுகிறா. மலேசியா சதீஷ் சேவைக்கு பெருமை சேர்த்திடவா? மாவீரன் SK Satish பெருமை சேர்த்திடவா? திருமண பதிக்கு பெருமை சேர்த்திடவா? நகரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? MKS Gopal நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பிள்ளப்பனோட ரோலெக்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கே மாத்திரம் அதை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உங்கள் கண்களுக்கும் இருந்து. கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து அது உங்கள் கண்களுக்கும். தம்பி, 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் பத்தாள் வாடுங்க. 9ஆம் நம்பர் மட்டும் வாங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மலேசியா சதீஷ் சேர்வை சார்பாக நகரம்பட்டி பிள்ளப்ப தேவர் ரோலெக்ஸ் காய். அந்த காலை அடக்குவதற்கு மாவீரன் SK Satish நினைவாக திருமணம்பதி MKS நண்பர்கள். எங்கே பார்த்துருவோம்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. இதற்கு அடுத்தபடியாக நீங்க ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்தில் என்றாலே வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவர்களாலே தயார் நிலைப்படுத்திக் வீரர்களின் ஊக்கம் இருந்து மலேசியா சதீஷ் மாவீரன் SK Satish நினைவாக திருமணம்பதி MKS நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உங்கள் கண்களுக்கும் இருந்து. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவர்கள் காலை வாடி வாசல் கொண்டாடுங்க. அந்த காலை கட்டித் கொள்வதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் சேது ரகுநாதப்பட்டினம் NMK நண்பரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறோம். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் அருமை அப்பா டாக்டர் PR Rajasekharan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுடைய பரிசு தொகையும் வெல்ல போவது ஒரு காளையா 9 வீரர்களா? எங்கே பார்க்கிறோம்? ஒரு காளையா 9 வீரர்களா? இதை பொறுத்திருந்து பார்க்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவர்கள் காளையை வாடிவாசல் கொண்டு வர சொல்லியிருக்க. அந்த காலை நடக்குவதற்கு தஞ்சாவூர் சேது ரகுநாதப்பட்டினம் NMK நண்பர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க, லேட் ஆயிடுச்சு. தஞ்சாவூர் சேது ரகுநாதப்பட்டினம் NMK நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வந்துருங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. இதற்கு அடுத்தபடியாக ஆடிப்பட்டி டாக்டர் அசோக் குமார் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் சேது ரகுராமப்பட்டினம் NMK நண்பர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். அதற்கு அடுத்தபடியாக திருவாரூர் மதன் அருண் அம்பலம் அவரது காளையை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். செக்கானூரணி தாஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். செக்கானூரணி தாஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம். கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10. உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்த, கைதட்டு, கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள். கடைசி 10 நிமிடம். உற்சாகப்படுத்த, கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. எங்க காணுமே, கைதட்டுங்க. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குருவித்துறை கிராமத்தில் மாவீரன் பவித்ரன் நினைவாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டிலே தற்சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை எங்க வந்துடும்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், செய்யுங்கள். சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடவா, மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடவா, எஸ் கே சதீஷ்க்கு பெருமை சேர்த்துடவா, மலேசியா சதீஷ் சேவைக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா எங்க பாத்துருவோம். கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. அன்னைக்கு கார்லஸ்ல கொஞ்சம் மைக்கு சவுண்ட் வச்சிருந்தேன். கார்லஸ்ல உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார். அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்ல போவது ஒரு காளையா 9 வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவரது காளையை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த காளையை கட்டித் தருவதற்காக எக்ஸ்கே தஞ்சாவூர் சேதுராமப்பட்டினம் NMK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாடி வாசலுக்கு வந்துருங்க. தஞ்சாவூர் டீம் வெளியில வர தஞ்சாவூர் டீம் தானா கை காட்டிட்டு போயிருங்க. உள்ள மெடிக்கல் ஷாப்புக்கு வந்துருங்க. அப்புறம் உளுந்து வந்துருச்சுங்க. கை காட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்கள் கண்களுக்கும் இருக்கு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் திருவங்கடம் பிஜேபியுடைய கிளை தலைவர் தசரதன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் திருவங்கடம் பிஜேபி கிளை தலைவர் தசரதன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்கள் கண்களுக்கும் விருந்து. இதற்கு அடுத்தபடியாக வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவரது காளை. அந்த காளை கட்டி தழுவதற்கு தஞ்சாவூர் சேது ரங்கராமப்பட்டினம் NMK நண்பர்கள். செக்காவனை சேர்ந்த அருமையான தாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. செக்காவனை சேர்ந்த தாஸ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்று.